அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு, நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இதுதான் இஸ்லாம் என்ற தலைப்பில் பல காணொளிகளை தொடராக பதிவு செய்து வருகிறோம். அதில் இது பாகம் 18, தீனுல் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைவோம், நுழைந்து விடுவோம் என்ற தலைப்பில் இன்றைக்கு சில செய்திகளை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர இருக்கிறேன். அதிகமான முஸ்லீம்களுக்கு மத்தியில் இஸ்லாத்தை தெளிவாக புரிந்து கொண்டோம் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு மத்தியில், சாதாரண மக்களை பற்றி நான் சொல்லலை, நல்ல கற்றறிந்தவர்கள் என்று சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடியவர்கள், நல்ல சிந்தனையோடு பல கருத்துக்களை தெரிவிப்பவர்கள் கூட அவங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டால், சிறுக்கு மட்டும்தான் வழிகேடு, மற்றதெல்லாம் பெருசாக ஒன்றும் ஆழ்ட்டிக்க தேவையில்லை என்று நினைக்கிறார்கள். அதாவது ரெண்டு அல்லான்னு சொன்னாதான் வழிகேடு, ஒரு அல்லாங்கிறதோட நம்ம ஏகத்துவத்தில் இருக்கிறோம் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அது போன்ற மனநிலையில் உள்ளவர்கள் என்ன சில செய்திகளை தெளிவாக புரிந்து உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதற்காக மிக பணிவோடு இந்த காணொலியை முன்வைக்கிறேன். யாரும் வருத்தப்படாதீங்க. சொல்லக்கூடிய கருத்துக்களை ஆதாரத்துடன் மார்க்கம் சொன்ன வகையில் இருக்குதா, அல்லாவும் ரசூலும் சொன்னபடி இருக்குதா அப்படிங்கிறத யோசித்து பாருங்க. அல்லாஹ் நாடினால் இன்ஷா அல்லாஹ் நாம் தெளிவான ஒரு சிந்தனையில் சரியான பாதையில் பயணிக்க அல்லாஹ் நமக்கு அருள் புரிவான். அப்போ நாம் எதை எதையெல்லாம் சிறுக்கு என்று பெரிய ஒரு நீண்ட வழிகேடு என்பதை பற்றி, சிறுக்கு மட்டும்தான் நம்ம தப்புன்னு நினைக்கிறோம். அதல்லாமல் வழிகேடு சம்பந்தமான விஷயங்களில் என்ன எது எதெல்லாம் அந்த வழிகேட்டில் வந்து நம்மளை விட்டுரும் அப்படிங்கிறத பற்றி இஸ்லாம் பல விதமாக நமக்கு தெல்ல தெளிவாக விவரித்து சொல்லி காட்டுகிறது. அதை அனைத்தையும் சரியாக நம்ம புரிந்து கொண்டு ஒரு முடிவுக்கு வரணும். அவசரப்பட்டு அந்த ஒரு முடிவும் எடுத்து தீமைக்கு துணை போயிடக்கூடாது. அதான் முக்கியமான அர்த்தம் விஷயம். என்ன அதிகமான தீமைகள் மக்கள் மத்தியில் பதிஞ்சு கிடக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய அறியாமை. அதை தெளிவுபடுத்த வேண்டிய விஷயத்தில் நாம் முதன்மையானவர்களாக இருக்கணும். அதற்காக என்ன தெளிவாக நம்ம மார்க்கத்தை கற்று அறிந்து புரிந்து கொள்ளணும். அப்போ தான் நாம் இந்த தீனுல் இஸ்லாத்தை முழுமையாக நுழைந்து விட்டோம். தீனுல் இஸ்லாத்தில் நாம் முழுமையாக நுழைந்து விட்டோம் என்று அர்த்தம். ஒரு இஸ்லாமியன் பிறப்பு முதல் இறப்பு வரையிலும் இறந்த பின்பும் அடக்கம் செய்யும் வரையும் இவற்றையெல்லாம் செய்ய வேண்டும். எதை எதை செய்யணும், எதை எதை செய்யக்கூடாது. இஸ்லாம் நமக்கு வரையறுத்து கூறியிருக்கிற ஹராம்கள் என்னென்ன, எவைகளெல்லாம் ஹராம், எவைகளெல்லாம் ஹராம் ஹலால் என்பதை நம்ம சரியாக புரிந்து வைத்து லெப்ட்லேயும் ரைட்லேயும் பிரித்து வைத்து விட வேண்டும். சரியா? ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டு குழப்பிக்கிட்டு இருந்தோம்னு சொன்னால் ஒரு தெளிவு நமக்கு கிடைக்காது. எனவே தெல்ல தெளிவாக என்ன, இன்னதுதான் ஹலால், இவைகள்தான் ஹராம் என்பதை தெல்ல தெளிவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து வஹியை பெற்று நமக்கு தெளிவுபடுத்தி விட்டு சென்று விட்டார்கள். அதை புரிந்து செயல்படக்கூடிய போதுதான், அதை தெளிவாக அறிந்து கொள்ளும் போது தான் நாம் இந்த தீனுல் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விட்டோம் என்று அர்த்தமாகும். நான் சொல்கிறத சில செய்திகளை என்ன உங்களை புண்படுத்தணுங்கிறதுக்காக இல்லை, புரிந்து கொள்வதற்காக சில விஷயங்களை என்ன நம்ம கொஞ்சம் அசை போட்டு பார்ப்போம். அதாவது ஒரு முஸ்லீம் தாடி வளர்ப்பதும் மீசையை கத்தரிப்பதும் எதனால்? மற்ற சமுதாயத்தினரிடம் இருந்து தன்னை தனியாக பிரித்து காத்துவதற்காக என்று இஸ்லாம் நமக்கு அறிவித்து தந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இணை வைப்பாளர்களுக்கு மாறு செய்யுங்கள், தாடிகளை வளர விடுங்கள், மீசையை நறுக்குங்கள். இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி.
புகாரில் 5892வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் ஆஷுரா தினத்தில் 9வது நாளும் 10வது நாளும் 2 தினங்களுக்கு நோன்பு வையுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டது எதனால்? சரியாக நம்ம புரிஞ்சுக்கணுமா இல்லையா? இந்த மார்க்கத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களை தெளிவாக எதற்காக எதனால் என்று தெளிவுபடுத்தப்பட்டு இருக்கிறதோ அதை அப்படியே சரியாக உள்வாங்கி புரிந்து கொள்ள வேண்டும். யூதர்கள் பிறை 10ல் நோன்பு வைக்கிறார்கள், அதற்கு மாறு செய்வதற்காக 2 நோன்பு வையுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக மேலே நம்ம எடுத்துக்காட்டிய சில ஆதாரங்கள் நீங்கள் சிந்திப்பதற்காக, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு போதும், அது போன்று நீங்கள் தெளிவாக வேறுபடுத்தி புரிந்து கொள்வதற்காக இந்த செய்திகளை முதலாவதாக உங்கள் கவனத்துக்கு கொண்டு வந்து, பயிர்களை அறுவடை செய்து அதன் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள பொங்கல் செய்து ஏழைகளுக்கு பரிமாறுவது என்னல்ல, தவறு இல்லை, அதை செய்யலாம். இறைவன் வழங்கிய அந்த அருள் கொடைகளுக்காக கொஞ்சம் பாடுபட்டதுக்கு என்ன ஏராளமான தானியங்களை அல்லாஹ் வாரி வழங்குகிறான் இல்லையா? அதற்காக இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக என்ன அந்த வேலையை செய்தால் அது தவறல்ல. பயிர்களை அறுவடை செய்து அதன் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள பொங்கல் செய்து ஏழை எளியவர்களுக்கு பரிமாறுவது தவறு கிடையாது. அதையே எப்ப தவறாவது அது? அந்த செயலையே ஒரு சமூகம் தனது வழிபாடாக செய்து கொண்டிருக்கும் போது அதில் ஒரு பெரும் கூட்டத்தார் சூரியனுக்கு படையல் செய்து வழிபடுகிறார்கள். தான் வளர்த்து வந்த மாடுகளையும் தான் பயன்படுத்தும் வாகனங்களையும் வணங்கி வழிபடுகிறார்கள். ஒரு முஸ்லீம் இவற்றை அப்படியே பின்பற்றும் விதமாக அவர்கள் கொண்டாடும் அதே நாளில் நாமும் இணை வைப்பு காரியங்கள் ஏதும் நடக்காமல் வாழ்த்துக்கள் கூறுவதும் அதனை கொண்டாடுவதும் தவறா இல்லையா? தவறுதான். எப்படி ஒரு இஸ்லாமியன் பிரமத சமய பிரமத மக்களின் என்ன அவர்கள் வழிபடுகின்ற வழிபாடு செய்யும் எந்த கலாச்சாரத்தையும் நாம் பின்பற்றினால் அது தவறுதான். நிச்சயமாக அவைகளிலிருந்து நம்ம தூரமாகி விடணும், அவைகளை பின்பற்றக்கூடாது. அது மட்டுமல்ல, அது போன்ற காரியங்களுக்கு வாழ்த்து சொல்லவும் கூடாது. இன்னைக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு நம்ம மக்கள்? சம்பந்தமே இல்லாம சமூக வலைத்தளங்களில் பாருங்களேன், சம்பந்தமே இல்லாம என்ன முந்திரி கோட்டை முந்திக்கிட்டு வந்த மாதிரி அந்த வாழ்த்துக்கள், இந்த வாழ்த்துக்கள், இந்த வாழ்த்துக்கள் எல்லாம் யாரு? சமூக வலைதளங்களில் சமூக போராளிகள் என்று சொல்லக்கூடியவர்கள். அப்ப என்ன இவர்கள் மார்க்கத்தை விளங்கி வச்சிருக்காங்க? எப்படிப்பட்ட தீனுல் இஸ்லாத்தை புரிந்து வைத்திருக்கிறார்கள்? அந்த தீனுல் இஸ்லாத்தில் எத்தனை சதவீதம் உள்ளே நுழைந்திருக்கிறார்கள் என்று சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா? ஒரு இஸ்லாமியன் தன்னை மற்றவர்களிடம் இருந்து தனித்து வேறுபடுத்தி காட்ட வேண்டும் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த வழிமுறைகள். அப்பொழுதுதான் இஸ்லாம் குறித்து பிற மக்கள் நம்மிடம் கேள்வி எழுப்புவார்கள். என்னங்கடா அது, எதுலேயும் ஒட்ட மாட்டேங்கிறாங்க, தனிச்சையே நிற்கிறாங்களே, அப்படி என்னதான் அவங்களுடைய பிரச்சனை, என்னதான் அவர்களுடைய கொள்கை கோட்பாடு என்று நம்மை அணுகி கேள்வி கேட்க வருவார்கள். உண்டா இல்லையா? அதுக்கு கூட நம்ம வாய்ப்பு கொடுக்க மாட்டோம் இல்லையா? அண்டை வீட்டார்களிடம் நட்பு பாராட்ட, உறவு பேண நிறைய விஷயங்கள் இருக்குது. கலாச்சார சமய வணக்க வழிபாட்டு முறைகளில் தான் நட்பு பாராட்டுவேன் என சொல்வது இஸ்லாமிய மார்க்கம் குறித்து எந்தவித புரிதலும் தெளிவும் இல்லாத அறியாமைதான் என்று தான் சொல்ல வேண்டும். யார் பிறமத மக்களுக்கு ஒப்பாக நடக்கின்றாரோ அவரும் அவர்களை சார்ந்தவரே என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறி சென்றுள்ளார்கள். இதை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி நூல் அபுதாவுதில் 3512வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அப்ப இந்த ஹதீஸை பிறமத கலாச்சாரங்களை பின்பற்றி நடக்கும் நமது இஸ்லாமிய சகோதரர்கள் எப்படி புரிந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதும் மிக வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு செயலாகத்தான் இருக்குது இல்லையா? மார்க்கத்திற்கு மாற்றமான காரியங்களை நாமும் செய்துவிடக் கூடாது, அவற்றில் பங்கெடுக்கவும் கூடாது என்பதை இந்த ஹதீஸு தெல்ல தெளிவாக தெளிவுபடுத்துகிறதா இல்லையா? நமக்கு புரிய வைக்கிறதா இல்லையா? அல்லது உங்களுக்கு புரியவில்லையா?
சுபஹானல்லாஹ், சிந்திப்பவர்களுக்கு அல்லாஹ் நேர்வழியை காண்பிக்கிறான். வாழ்த்து சொல்வதன் அர்த்தம் என்னவென்றால், அவர்கள் செய்யும் கலாச்சார பண்டிகையை, வழிபாட்டு முறைகளை ஆதரிப்பதாகத்தான் அர்த்தம். ஆதரிப்பது என்பது அதை நாம் ஏற்றுக்கொண்டதாகத்தான் அர்த்தம். தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் மக்களே. தேவையில்லாத செயல்களில் ஈடுபட்டு உங்களை அழிவின் பாதையில் கொண்டு செல்லாதீர்கள் ப்ளீஸ். இஸ்லாமிய வரலாற்றில் நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றும் அவரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள் யாரும் மாற்று மத சகோதர பண்டிகைகளுக்கு எப்பொழுதுமே எந்த விதமான வாழ்த்தும் சொன்னதாக எந்த ஒரு செய்தியும் அதீதுகளில் குறிப்புகளை நம்மால் காண முடியவில்லை. இல்லை அப்படி எதுவும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பிற மதத்தவர்கள் அன்றைய காலத்தில் அவங்களோடு இருந்த பிற மதத்தவர்களும் வசிக்கத்தான் செய்தார்கள், நட்புறவோடு இருக்கத்தான் செய்தார்கள். அவங்க பண்டிகை கட்டிகளுக்கு வரத்துக்கு முன்னாடி இரவே சமூக வலைத்தளங்களில் பூரா பொங்கல் வாழ்த்துக்கள், ஹாப்பி பர்த்டே, தீபாவளி வாழ்த்துக்கள். என்னத்துக்கு இந்த வேலை? சிந்திச்சு பாருங்க அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே. கொஞ்ச நஞ்சம் இருக்கக்கூடிய நம்முடைய நன்மைகளை வீணாக்கி விடாதீர்கள். அவர்கள் காலத்திலும் சிலை வணக்கம் செய்பவர்கள், நெருப்பு வணங்கிகள், சூரியனை வணங்கக்கூடியவர்கள், சந்திரனை வணங்குபவர்கள், கொள்கைகளை வணங்கியவர்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள் என பல மாற்று மதத்தவர்கள் பெரும்பான்மையாக என்ன வாழ்ந்து வந்தார்கள். லக்கும் தீனுக்கும் வலிய தீன், லக்கும் தீனுக்கும் வலிய தீன். அவர்கள் மதம் அவர்களுக்கு, நமது மார்க்கம் நமக்கு என்பது உண்மையே, அதில் மாற்று கருத்தே கிடையாது. இதை இப்போதைக்கு அது இப்போ சர்வசாதாரண வார்த்தையாக போயிடுச்சு. சமூகத்தால் வலைத்தளங்களில் ஏதாவது மார்க்க பதிவுகளை நம்ம இது தவறு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை பதிவிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ எதுக்கு இது தேவையில்லாத பதிவு? என்னவோ மார்க்கத்தை அப்படியே கற்று அறிந்து அனைத்தையும் அறிந்து கொண்ட என்ன மார்க்க சீலர் மாதிரி வந்து முன்னாடி இது இப்போதைக்கு தேவையில்லாத பதிவு. ஏ உங்களுக்கு தான் மார்க்கத்துக்கு விளங்கலை, அதை எடுத்து சொல்கிறதுக்கு வக்கு இல்லை. சொல்லக்கூடியவர்களுக்கு முந்திர கூட்டம் மாதிரி உங்களை யார் வந்து மறுப்பு சொல்ல சொன்னா? கேட்டு தெரிஞ்சுக்குங்க, அதில் உள்ள சாதக பாதகம் என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. என்ன இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து பதிவு பண்ண போக பின்னாடி வரிசையெல்லாம் வருவாங்க வாரி கட்டி வரிஞ்சு கட்டிக்கிட்டு. தேவையா அந்த வேலை? புரியலன்னா ஓரமாக ஒதுங்கிருங்க. என்ன புரியலன்னா கேள்வியை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பொத்தாம் பொதுவில் சமூக வலைதளங்களில் ஒரு நன்மையான கருத்தை பதிவு செய்யும் போது இந்த மாதிரி வந்து வேலை செஞ்சீங்கன்னா அது என்ன அர்த்தம்? சிந்திக்க வேணாமா? சிந்தியுங்கள் அன்புக்குரிய சகோதரர்களே, சிந்தியுங்க. லக்கும் தீனுக்கும் வலிய தீன், அவர்கள் மதம் அவர்களுக்கு, நமது மார்க்கம் நமக்கு என்பது உண்மையான கருத்து தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் வாழ்த்து சொல்வது என்பது அதனை நாம் பின்பற்றுகிறோம் என்று அர்த்தமல்ல. வாழ்த்து சொல்கிறோம் என்றால் அவர்கள் வழிபாட்டையும் நாம் ஆதரித்து சரியானதுதான் என்று ஒத்துக்கொள்வதாக ஆகிவிடாதா? அதுக்கு அந்த அர்த்தம் பொருந்தாதா? படித்தவர்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, அமைதியாக கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அது மார்க்கத்திற்கு முரணான பெரிய தவறான செயலாகும். அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர உங்களுக்கு முன் சென்றவர்களை ஜானுக்கு ஜான் முழத்துக்கு முழம் நீங்கள் பின்பற்றுவீர்கள். அவர்கள் உடும்பு பொத்தில் நுழைந்தார்கள் என்றால் நீங்களும் அதில் போய் அவர்களை பின்தொடர்ந்து நுழைவீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அற்புதமான ஒரு அறிவுரையை கூறியிருக்கிறார்கள். சிந்திக்க வேண்டாமா? என்ன செஞ்சாலும் அதுக்கு பேரை மாற்றி வச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டே இருப்பீமா இருக்கிறதா? அதனுடைய காரண காரியங்கள் என்னன்னு நம்ம சிந்திச்சு பார்க்கறது வேணாமா? அதை புரியாமல் செயல்படுத்தக்கூடியவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டாமா? சின்ன சின்ன விஷயங்கள்லையாவது உங்களோட நட்புறவோடு இருக்கக்கூடியவர்கள்ட்ட எடுத்து சொல்லக்கூடாதா? அல்லாஹ் கேட்க மாட்டானா என்பதையெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மேலும் சொல்றாங்க, அப்படி சொன்ன உடனே அல்லாஹ்வின் தூதரே, முன் சென்றவர்கள் என்று நீங்கள் குறிப்பிடுவது, அதாவது நமக்கு முன் சென்றவர்கள் என்று நீங்கள் குறிப்பிடுவது யூதர்களையும் கிறிஸ்தவர்களையுமா என்று நபித்தோழர்கள் கேட்கிறார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வேற யாரை சொல்ல போறேன், அவங்கள தான் சொல்றேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்தி புகாரியில் 3456, 7319 ஆகிய ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கு. அப்ப என் சமுதாயத்தார் அனைவரும் சொர்க்கம் செல்வார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என் சமுதாயத்தவர்கள் அனைவரும் சொர்க்கம் செல்வார்கள், நான் கற்பித்த, நான் கொண்டு வந்த இந்த மார்க்கத்தை ஏற்க மறுத்தவரை தவிர என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்ப நம்ம என்ன நினைப்போம்? ஆஹா, நம்ம தப்பிச்சுக்கிட்டோம், நம்மளை சொல்லலை, இது காபீர்களை தான் சொல்றாங்கன்னு. இல்லை, மக்கள் எல்லாரும் அங்கே கூடியிருந்த மக்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஏற்க மறுத்தவர் யார் என்று கேட்கிறார்கள்.
ஏற்க மறுத்தவர்கள்னு சொல்றீங்களே, அது யார் அல்லாஹ்வின் தூதரே, எங்களுக்கு விளக்கி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனக்கு கீழ்ப்படிந்தவர் சொர்க்கம் புகுவார், எனக்கு மாறு செய்தவர் சத்தியத்தை ஏற்க மறுத்தவராவார் என்று பதிலளிக்கிறார்கள். இது புகாரில் 7280வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அப்ப யார் இப்ப மருத்துவர் ஆவரா? சிந்திச்சு பாருங்க. பிரிஸ்கிரிப்ஷனில் இதோடைய ஆதாரங்களை பதிவு செய்கிறேன். அதையும் ஒன்றுக்கு பல முறை படித்து பார்த்து தெளிவாக புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் நாம் செல்லும் இடத்துல வெற்றி பெறணும், மறுமையில் வெற்றி பெறணும். அதற்கு இந்த தீனுல் இஸ்லாத்தில் முழுமையாக நம்ம நுழையணும். முழுமையாக நுழையிறதுன்னா என்ன? மார்க்கம் என்றால் என்ன? எது சரி, எது தவறு, எது ஹராம், எது ஹலால், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது என்ற விஷயங்களை தெல்ல தெளிவாக நம்ம புரிந்து கொண்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செயல்படுத்தும் போது தான் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம மார்க்கத்துக்குள்ளார நுழையிறோன்னு அர்த்தம். நம்பிக்கை. மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல தெல்ல தெளிவாக நெத்தியில் அடித்த மாதிரி சொல்றான், நம்பிக்கை கொண்டவர்களே, மூமின்களே, முஸ்லீம்களே, இப்படி யார் உங்களில் நினைத்திருக்கிறார்களோ, நாம முஸ்லீமே, நாம நம்பிக்கை கொண்டவர்கள் என்று நம்மில் யார் நினைத்திருக்கிறோமோ நம்மளை பார்த்து தான் அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான்? நீங்கள் தீனுல் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். அப்ப என்ன அர்த்தம்? முழுமையாக நுழையலன்னு அர்த்தம். அப்படிப்பட்டவர்களை அல்லாஹ் அழைச்சி தான் இந்த தீனுல் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள், தவிர சைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான பகைவனாவான் என்று 2வது அத்தியாயம் 208வது வசனத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அற்புதமான ஒரு அறிவுரை நமக்கு சொல்லி காட்டுகிறான். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தெளிவாக இவைகளை அசை போட்டு பாடுங்கள். உங்கள் மனசில் உள்ளுக்கு கொண்டு உள்ளே எடுத்து தெளிவாக சிந்திச்சு பாருங்க. நம்ம எந்தெந்த விஷயத்திலெல்லாம் நம்ம மாறு செய்கிறோம், எந்தெந்த விஷயத்தெல்லாம் சைத்தான் நமக்கு நல்லதாக காட்டியிருக்கிறான், சைத்தானுடைய செயல்கள் எது, அல்லாஹ்வுடைய செயல்கள் எது என்பதை நீங்கள் பிரித்து அறிவதற்கு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்க. அல்லாஹுவை அஞ்சு கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு தெளிவான ஒரு வழியை காட்டுவான். அப்படிப்பட்ட ஒரு வழியை காட்டி தூய்மையான இந்த மார்க்கத்தை நாம் உறுதியாக தெளிவாக என்ன எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நம்ம தெளிவாக பின்பற்றும் போது தான் நம்மளுடைய அந்த நுழைதல் மார்க்கத்துக்குள்ளார நம்மளுடைய நுழைவு என்ன முழுமை பெறும்.
அப்படிப்பட்ட ஒரு உயரிய நோக்கத்துக்காகத்தான் அந்த காணொலி பதிவு செய்கிறேன். யாரும் நம்ம மக்களை குற்ற பரம்பரை ஆக்கணுங்கிறது என்னுடைய நோக்கம் இல்லை. சிந்திப்பதற்காகத்தான் இந்த பதிவு என்பதை விளங்கி புரிந்து கொள்ளுங்கள். மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நிச்சயமாக, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறுகிறான், நிச்சயமாக தீனுல் இஸ்லாம் தான் அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கமாகும். வேற எந்த வழியில வந்தாலும் என்ன பண்ண முடியாது. சிலர் சொல்லுவாங்க, ஒரு ஊருக்கு போகிறதுக்கு 4 வழி இருக்கும், 5 வழி இருக்கும், எந்த வழியாவது போகலாம் தானே, இப்படியெல்லாம் சால்சால்பு சொல்லக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். நெவர், நிச்சயமாக தீனுல் இஸ்லாம் தான் அல்லாவிடத்திலே ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கமாகும் என்று 3வது அத்தியாயம் 19வது வசனத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்தை இறுதியாக உங்கள் முன் வைத்து இந்த காணொலியை இதோடு நிறைவு செய்கிறேன். அனைத்தையும் தெளிவாக புரிந்து கொண்டு நல்ல விதத்தில் சிந்தித்து முழுமையாக மார்க்கத்தில் நுழைவதற்கு அல்லாவிடம் பிரார்த்தனை செய்கிறேன். உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் தான். இன்ஷா அல்லாஹ் எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்க. இவைகளை உங்களுடைய லைக் மற்றும் ஷேர் பண்ணி என்னுடைய இந்த சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கரத்தை நீட்டி முழுமையாக இந்த தாவா பணிக்கு உங்களுடைய ஒத்துழைப்பை வழங்கி அதன் மூலமாக நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டவனாக நிறைவு செய்கிறேன். Thank you very much. ஜஸாக்கல்லா ஹைரா.